Hello all, welcome back to our S K families. எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே ஒன் மந்த் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா போன வாரம் ஆடி வெள்ளி முதல் வெள்ளி அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். மார்னிங்லேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து ஈவினிங் வரைக்கும் எப்படி இருந்துச்சு, நான் என்னெல்லாம் பண்ணேன், சாமி கும்பிட்டது, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அன்னைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா நான் வந்து பாப்பா கூட கோயிலுக்கு போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வரல. ஹஸ்பண்ட் மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நானும் பாப்பாவும் தனியாக கோயிலுக்கு போயிருந்தோம். பாண்டி வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக கோயிலுக்கு போனது இதுதான் ஃபஸ்ட் டைம். அது பாப்பாவும் நானும் தனியாக போனதுன்னா அதுதான் ஃபஸ்ட் டைம். வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகணும், அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பயம் இல்லை. பாப்பா நானும் நடந்து போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தோம். போகும்போது சாரீ கட்டிட்டு போயிருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சாரியை கழட்டி போட்டதுக்கப்புறம் தான்ப்பா திருப்தியாக இருந்துச்சு. எப்படா அந்த பொம்பளை வேஷத்தை கலைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் எனக்கு சாரீ கட்டுறதுனா பிடிக்கும். பட் அது வந்து ரெகுலராக நம்மளாலாம் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. பட் நம்ம அம்மாங்கள்லாம் சொல்லணுன்னா ரொம்ப ப்ரௌடாக நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவங்களாம் வந்து இப்போ வரைக்குமே சாரீ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மளாம் வந்து எங்கேயாச்சும் வெளில போனால் சாரீ கட்டுவோம். திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய பழைய உடைகள் ஏதாச்சும் நைட்டி, நைட் ட்ரெஸ் இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக நமக்கு என்ன இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம வியர் பண்ணிப்போம். ஆனால் நம்ம அம்மாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் கிரேட்டுங்க. எப்போ பார்த்தாலும் சாரீ தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்னோடய ஒர்க் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். அது மாதிரி பூஜை தட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சேன். வாசல்லாம் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை ரூம்லேயுமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளினாலே எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா, அதாவது அம்மா ஊரில் பார்த்திங்கன்னா மூணாவது வெள்ளி அப்படி இல்லைன்னா கடைசி வெள்ளி, கடைவெள்ளின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு வச்சு சாமிக்கு படைப்பாங்க. மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து புது புடவை இதெல்லாம் சாமிக்கு எடுத்து வச்சு மஞ்சள்லேயே எடுத்து வச்சு படைப்பாங்க. இது வந்து அம்மா வீட்டில் நாங்கள் வந்து செய்வோம். அத்தை வீட்டு சைடு எனக்கு எப்படின்னு தெரியாது. அத்தை வீட்டு சைடும் குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு அத்தை வீட்டு சைடு அந்த அளவுக்கு தெரியாது. எங்கள் வீட்டு சைட்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. கொழுக்கட்டை செஞ்சு வச்சு சாமிக்கு படைப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி படைப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு வெள்ளின்றதால சிம்பிளாக சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு ஈவினிங் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட்டு அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உருளிலையும் பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே வந்து இந்த வேப்பிலை பறிச்சுட்டு வந்திருந்தேன். அந்த விஷயம் சொல்லியே ஆகணும் உங்ககிட்ட. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு. நான் வந்து கிட்டக்க போனதும் அங்கே ஒரு பாட்டி நின்னாங்க. என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பாட்டி கொஞ்சம் வேப்பிலை பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அவங்க உடனே வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு பெருசாக ஒரு அலக்கு எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த கொஞ்சமாக வேப்பிலை பறித்து கொடுத்தாங்க. நான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எதுவும் சொல்லாமல் அதெல்லாம் பறிக்கக்கூடாது போம்மா அப்படிலாம் சொல்லாமல் அவங்க கேட்டதுமே எடுத்துகிட்டு வந்து எனக்கு பறித்து கொடுத்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, சாமி நம்ம கூட தான் ஏதோ ஒரு வகையில் நம்ம கூடவே தான் இருக்குது. நம்ம என்ன வேணுமோ அது யார் மூலியமாவது சாமி நமக்கு வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்குது நம்ம ஆசைப்படுற விஷயத்தெல்லாம். அந்த நினைக்கும் போதே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வேப்பெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன் வீட்டுக்குமே. வந்ததும் அதை அப்படியே ஒவ்வொரு இலையாக நீட் பண்ணி வச்சுட்டு சாமிக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசல் படியிலையும் கட்டி விட்டுட்டேன். ஸோ இந்த வாரம் செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் செய்யுங்க. அம்மனுக்கு தான் வந்து நம்ம ஆடி மாதம் அம்மனுக்கு தான் படைப்போம் இல்லையா? ஸோ அதனால் மெயினாக வேப்பிலை வைங்க. வேப்பிலை வச்சு படைச்சா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம படைக்கிறோங்கன்றதால கல்லுப்பு வாங்குங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்த பொருள், அம்மனுக்கு உகந்த பொருள்ன்றதால கல்லுப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து காசு கொடுத்து அன்னைக்கு வாங்குனீங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு நல்லது. அன்னைக்கே அப்படியே லஞ்சுமே சைடில் செஞ்சிகிட்டு இருந்தேன். ஒரு சைடு பூஜைக்கு க்ளீனிங் வேலை, அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாலும், பூஜை செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் லஞ்சுமே ஒரு சைடு செஞ்சிகிட்டு இருந்தேன். ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு சைடு சாம்பார் அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன் அன்றைக்கி லஞ்ச், எதுவும் பெருசாலாம் செய்யலை. கூட்டு செய்கிறதுக்கு எதுவும் காய் இல்லாதால் அப்பளம் பொரித்து அன்றைக்கி லஞ்சு முடித்து சாப்பிட்டுட்டோம். கொஞ்சம் மார்னிங்லேருந்தே ஹெவி வேலை எனக்கு அன்றைக்கி, அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. எப்படா கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சாம்பார் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வந்து அப்படியே பாப்பா கூட ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உள்ளே உட்காந்துருந்தேன். டிவி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபேனில் காற்றெல்லாம் வாங்கிட்டு உள்ளவே உட்காந்துருந்தேன் ஒரு பத்து நிமிஷம் மாதிரி.
லஞ்செல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்க்குறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வேலை கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க இருக்கும் போதே நம்ம படைச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக அன்றைக்கி ஈவினிங் அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு சைடு சக்கரை பொங்கல் வச்சுட்டு இன்னொரு சைடு டீ போடுமா, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடகடன்னு தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்பயுமே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீ மட்டும் போட்டுட்டேன் ரெடியாக ஃபஸ்ட்டே. அதனால் டீ மட்டும் குடிச்சிட்டு போயிட்டாங்க. சக்கரை பொங்கல் எங்களுக்கு மட்டும்ன்றதால சிம்பிளாக ஒரு டம்ளர் மட்டும் தான் வச்சுக்கிட்டேன். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு வந்து கூழ், சக்கரை பொங்கல், மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வந்து சாமிக்கு ரொம்பவே வந்து நல்லது. நம்ம வச்சு படைக்கிறது. மெயினாக வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம வணங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் உள்ள குலதெய்வத்தை தான் ஃபஸ்ட்டு வந்து கும்பிடணும், அதுக்கப்புறம் வந்து அம்மனுக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமையில கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளே குலதெய்வம் கோயிலுக்காவது போயிட்டு வீட்டில் உள்ளவங்களோட நல்லா பூஜை பண்ணி திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அதெல்லாம் நம்மளுடைய லைஃபுக்கு ரொம்பவே நல்லது. எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாமி இல்லாமையே பொழுது விடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லுவாங்கன்னா, இப்போ சாமி நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வெக்ஸ் ஆகி நான் ஏதாச்சும் சொன்னேன் சாமிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜுக்கு முன்னாடிலாம் சொன்னேன்னா அப்போ அம்மா சொல்லுவாங்க, சாமி இல்லாமையே பொழுது விடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மைதாம்மா, இருந்தாலும் கடவுள் ஏன் எல்லாரையும் கஷ்டப்படுத்துது அப்படிலாம் சொல்லிட்டு கேட்பேன் நான் அம்மா கிட்ட. கஷ்டங்களும் வரும், துன்பங்களும் வரும், எல்லாத்தையும் தாண்டி கடந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. அது இப்போ நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் நான் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிறைய பேரை பார்த்துட்டு வரேன். என்னோடய பாஸ்ட் லைஃபு, இப்போ ஃப்யூச்சரில் நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு வரேன். ஸோ கடவுள் வந்து இப்படி தான் ஒருத்தவங்க இந்த லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து ஒருத்தவங்களோட விதி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி எழுதிட்டு வர போல். சரி வாங்க அதை விட்டுடலாம். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாக எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன் வாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குன்றதால நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் பச்சரிசி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா வந்து சாப்பாடு வெந்து வந்ததுக்கப்புறம் மசிச்சு விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோமோ அதோட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்தோம்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு போல் ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சைலாம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்டியான சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அன்றைக்குமே நான் செஞ்ச சக்கரை பொங்கல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிட்டு படைக்கலாமேன்னு சொல்லிட்டு சாமிக்கும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் படைக்க ஆரம்பிக்க வேண்டியதான். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு சாமிக்கு படைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து வாசல் படியில் தான் விளக்கு ஏற்றணும். வெளிலேருந்து தான் நம்ம சாமியை உள்ளே கூட்டிகிட்டு வரணும். அதனால் மஸ்ட்டு நீங்கள் வந்து வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஏற்றுங்க. இது ரொம்பவே முக்கியம். வாசலில் நிலவாசல் படி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி வா வாசலில் பூஜை பண்ணிவிட்டு படியில் அதுக்கப்புறம் உள்ளே வந்து படைங்க. என்கிட்ட வாசல் படி இந்த மாதிரி தான் இருக்குது, நிலப்படி எதுவும் இல்லையா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வாசல் படியில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தீபத்தெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நான் அப்படியே வரிசலாக படைக்குவேன். படைச்சிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. டைம் ஆகிடுச்சுமா, நீ படைச்சிட்டு எனக்கு சக்கரை பொங்கல் எடுத்து வை, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி டைம் ஆகிடுச்சி, எதுவும் சொல்ல வேண்டாமேன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். நானும் பாப்பா மட்டும்தான் இருந்தோம். கொஞ்சம் திருப்தியாகவே படைச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பா வெளில வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்ன எந்த டிஸ்டர்பும் பண்ணலை பாப்பா. ஒரு சில டைம்லாம் வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. நான் பாட்டிலே சாமி கும்பிட்டுட்ருப்பேன். ஒரு சில டைம்லாம் வந்து கொஞ்சம் பக்கத்தில் நின்று அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துக்கிட்டு நானும் கொஞ்சம் திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுட்டா தான் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அந்த சாம்பிராணி புகையோட எனக்கும் மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இந்த வாரம் சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிட்டேன். அடுத்த வாரம் வந்து கூழ் வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் அடுத்த வார வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மஞ்சள், கல்லுப்பு இதை வந்து மறந்துடாதீங்க. சாமி ரூம்லேயோ அப்படி இல்லைன்னா சாமி கபோர்டுலேயோ நீங்கள் பூஜை எந்த இடத்துல செய்கிறீங்களோ அதை வைக்க மறந்துடாதீங்க. இது வந்து அம்மனுக்கு ரொம்பவே உகந்தது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வேப்பிலை வந்து ஒரு கொத்து வச்சுருங்க. அதுவும் அம்மனுக்கு உகந்த பொருள் தான். ஸோ சாமிக்கு திருப்தியாக படைச்சிட்டு சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக போயிட்டு ஊஞ்சலில் உட்காந்து ஒரு டம்ளர் டீ குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு பாப்பாவுக்கு நம்ம செடியிலே பூத்த மஞ்சள் கனகாமரம் நிறையா இருந்துச்சு. ஸோ வந்து எப்பயுமே வந்து ஒரு இருபது பூ மாதிரி பூக்குது ஒன்று விட்டு ஒரு நாள். அதை பறித்து பாப்பாவுக்கு தலைக்கு கட்டி விடலாமேன்னு சொல்லிட்டு அதை பறிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த விலாக் இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.